வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. போதுன்ற மனம் இருந்தால் முன்னேற முடியாமல் நம்ம வளர்ச்சிக்கு தடையாக அமைஞ்சிடும் அப்படிங்கிறது உண்மையா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நம் முன்னோர்கள் கூறியது அனைத்திலும் நாம் நன்றாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சொல்லப்பட்டவைகளே. நாம் கெட்டுப்போக வேண்டும், கஷ்டப்பட வேண்டும் என்று முன்னோர்கள் எதையும் சொல்லவே இல்லை. ஆனால் மூதாதையர் கூற்றை பகுத்து அறியாமல் குறுகிய நோக்கத்தோடு அணுகுவதே சாமானிய மனிதனின் இயல்பாக இருக்கிறது. +2 படிச்சிட்டேன், போதும் என இருந்து விடலாமா? ஒரு என்ஜினியர் வேலை கிடைத்து விட்டது, போதும், எதுக்கு கஷ்டப்பட்டு உழைத்து பதவி உயர்வு பெற்று மேலாளராக ஆகணுமா? போதுமே. இங்கே எப்படி வளர்ச்சி கிடைக்கும்? கொஞ்சம் நாம் யோசித்து பார்த்தால் +2வோட போதும் என நிறுத்தினால் வளர்ச்சி இல்லை. ஆக உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பணம் சம்பாதித்தது போதும் என நினைத்தால் வளர்ச்சி இல்லை என்று நினைப்பவர்கள் போதாது என நினைத்து இன்னும் பணம் வேணும் என முயற்சி எடுக்கிறார்கள். இப்போ 1 கோடி, இன்னும் போதாது, இப்படி போதாது போதாது என வளர்பவர்கள் ஏதாவது ஒரு இடத்தில் போதும் என நிறுத்த முடியுமா? வெளி உலகத்தில் உள்ள பணம், பொருள், புகழ், பதவி, புலன் இன்பம் எதுவானாலும் இருக்கட்டும், போதாது என நினைக்க நினைக்க நிச்சயம் மன நிம்மதியும் இருக்காது. முடிவே இல்லாமல் வேணும் வேணும் என்ற தேடலில் உடலை கெடுத்து, சந்தோஷத்தை கெடுத்து, சில பேர் அடுத்தவர்களையும் கெடுத்து பணம் பதவி அடைவதை பார்க்கிறோமே. இது உண்மையான வளர்ச்சியா அல்லது உண்மையான முன்னேற்றமா? மன நிம்மதியை இழந்து போதலையே என்ற ஒரு குறையோடு வாழ்வது எப்படி வளர்ச்சி என்று கூற முடியும்? அதற்கு பதிலாக முதலில் நமக்கு கிடைத்ததை போதும் என்ற மனதோடு ஏற்றுக்கொண்டால் மனம் அமைதியாக இயங்க ஆரம்பிக்கும். மனம் அமைதியாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கை வளமாக வாழ அடுத்து என்னென்ன தேவை என்ற தெளிவோடு முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் சந்தோஷத்தை தொலைக்காமல் முயற்சி எடுக்க முடியும். இதுவே உண்மையான முன்னேற்றம், வளர்ச்சி. இதைத்தான் போதும் என்ற மனமே பொன் செய் மருந்து என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். பொன் செய் என்றால் வளமாக வாழ உதவும் மருந்து என்பதே உண்மையான அர்த்தம். மகரிஷி அவர்கள் வாழ்க்கையில் உண்மையில் உங்களுக்கு என்ன தேவை என ஆழ்ந்து சிந்தித்தால் சந்தோஷம். அது எப்ப கிடைக்கும்? நிறைமனம் இருந்தால் மட்டுமே.
அதாவது போதும் என்ற மனம் இருந்தால் மட்டுமே. ஆகவேதான் நம் முன்னோர்கள் ஈசனே ஆயினும் ஆசை அருமின் ஆசை அருமின் என்றார்கள். அப்ப எந்த அளவிற்கு நாம் போதும் என்ற மனதோடு நாம் வாழ உதவும் மனவளக்கலை பயிற்சிகளை முறையாக செய்தால் மன நிறைவோடு சந்தோஷமாக அதே சமயம் வளமோடும் வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.